அனைவருக்கும் வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை ஓரை ஓரை நேரத்தில் நாம் கற் வெற்றிலை தீபம் ஏற்றினால் மிகவும் குடும்பத்திற்கு நல்லது. அதுபோல் சொந்த வீடு அமைய வேண்டும் என்பவர்கள் வெற்றிலை தீபம் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கொள்ளுங்கள். அதை நன்றாக சுத்தம் செய்து மஞ்சள் மற்றும் குங்குமத்தை வைத்து கொள்ளவும். ஒரு தட்டு ஒரு தட்டு எடுத்து இந்த மாதிரி பொட்டு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஆறு வெத்தலை வெற்றிலையை இந்த மாதிரி எடுத்துக்கணும். வெற்றிலையை எடுத்துட்டு அதில் மண் சந்தனம், மஞ்சள் மற்றும் குங்குமத்தை வச்சுக்கிறோம். மஞ்சள் மற்றும் குங்குமத்தை வச்சுட்டு இப்போது இந்த வெத்தலையிலேருந்து காம்புகள், இந்த வெத்தலையுடைய காம்பெல்லாம் கிள்ளி, இது சிகப்பு கலர் திரி. இந்த சிகப்பு கலர் திரி எப்படி பண்ணணும்னா, இதில் திரி எடுத்து அதில் சிகப்பு கலரில் குங்குமம் போட்டுக்கணும். ஏன்னா செவ்வாய் பகவானுக்கு சிகப்பு கலர்னால் பிடிக்கும், முருகருக்கும் சிகப்புனா பிடிக்கும். அதனால் நம்ம எப்படி போடணும், அதனால நம்ம செவ்வலரி இல்லை ரெட் கலர் பூக்களை வச்சு ஏற்றணும். இப்போ இதனுடைய இது ரெடி ஆயிடுச்சு. இதை ஆறு வாரம் தொடர்ந்து இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி வரும்போது உங்களுக்கு அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். முருகன் அருளால் வாழ்க வளமுடன்.